வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தினகரன் நாளிதழ் சேலம் மாவட்டத்தோட பதிவு ஜூலை நான்காம் தேதி வெளிவந்தது. அரசு பள்ளிகளில் உள்ள உபரி உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான பணி நிரவல் கலந்தாய்வு ஏற்படுத்த போகிறாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை தான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். ஏனென்றால் கடந்த காலங்களில் இரநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர்கள் என்ற நிலையை மாற்றிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது அரசாணை எண் நூற்றி ஐம்பதை பொறுத்து செயல்பட்டிருக்காங்க. இப்போ இந்த அரசாணையை பார்த்தீங்கன்னா, அரசாணை எண் நூற்றி ஐம்பது பள்ளிக்கல்வித்துறை செயல்முறை வந்து என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தான் இந்த அரசாணை எண் வெளியே வந்திருக்கு. வந்த உடனேயே என்ன பண்ணியிருக்காங்க, ஃபிக்சேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பழைய முறையை மாற்றிருக்காங்க. இப்படி மாற்றும் போது என்ன ஆகுது பாருங்கள், ரெண்டு விதத்தில் பிரச்சனை வரப்போகுது. ரெண்டு நிறைய விதத்தில் பிரச்சனை. இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர்கள் என்றால் சரியாக மாணவர்களை கவனிக்க முடியும். அந்த மாணவனும் நிறைய உடற்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கற்றுக்க போகிறான், ஸ்போர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறான், கேம்ஸை பற்றி தெரிஞ்சுப்பான், மாநில மாவட்ட அளவில், நேஷ்னல் லெவலில், உலக அளவில் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஏழ்நூறு மற்றும் அதற்கு குறைவான மாணவர்கள் எண்ணிக்கை உள்ள உயர்நிலை பள்ளிகள் மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஒரு உடற்கல்வி ஆசிரியரும், ஏழ்நூறு மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியராம். இது உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சால் சார், ஒரு உடற்கல்வி ஆசிரியர் ஏழ்நூறு மாணவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா ப பண்ண முடியும், நீங்களே மெசேஜ் போடுங்க. பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாது சார்ன்னு சொல்லுங்கள். பழைய முறை என்ன நடந்திருக்குன்னா இரநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரே ஒரு உடற்கல்வி ஆசிரியர். அப்போ சரியாக தானே இருந்திருக்கும் அந்த முறை. இதை மாற்றிருக்காங்க. இந்த அரசாணை மாற்றினது பார்த்தீங்கன்னா நிறைய வரல. இது நம்முடைய செய்தித்தாளில் பெரிய தொண்ணூத்தொம்பது சதவீதம் வரல. அப்புறம் டிவி நியூஸில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வரல. ஈவன் யூடியூப்பில் கூட தொண்ணூத்தொம்பது சதவீதம் எங்கேயுமே வெளியே வரல. ஒரே சதவீதம் இப்போ அங்கே ஆயிஷா நியூஸ் கொடுக்குற மாதிரி அங்கங்கே ஏதோ ஒன்று ரெண்டு சேனலில் வந்துட்டுருக்கு. ஆனால் இதோட விளைவு வந்து மிக பெருசு. என்ன விளைவு அப்படின்னா, ஏழ்நூறு மாணவருக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு வந்துச்சுன்னா அப்போ வேலையில்லா பட்டதாரிகளாக இருக்கின்ற உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பே கிடைக்காது. இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு ஒரு டீச்சர் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ ஒரு ஸ்கூலில் ஏழ்நூறு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா அப்போ அந்த ஸ்கூலில் ரெண்டு உடற்கல்வி ஆசிரியர் போட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான ஒரு எக்ஸாம் வச்சு எடுக்கிற மாதிரி ஆயிருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், இரநூத்தம்பதுக்கு ஒன்றுன்றதை மாற்றி ஏழ்நூறு பேருக்கு ஒன்றுன்னு வைக்கும் பொழுது தமிழ்நாடு அளவில் நிறைய ஸ்கூலில் வந்து மாணவர் சேர்க்கை சரிஞ்சுன்னு இருக்குது. இப்போ ஏழ்நூறு பேர்னு வைக்கும் பொழுது அப்போ எக்ஸஸ் தானே ஆகிடும். அதை தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இரநூத்தி ஐம்பதுக்கு ஒரு டீச்சர் ஃபிக்ஸ் பண்ண நிலையை மாற்றி ஏழ்நூறுக்கு ஒரு டீச்சர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்டூடெண்ட்டு அறநூறு ஸ்டூடெண்ட் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீச்சர் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு டீச்சர் ஒர்க் பண்ணுற ஸ்கூலை அரசாங்கமே முன் வந்து ஏழ்நூறு மாணவர்கள் சொல்லும் போது அங்கே ஒரு ஸ்கூல் ஃபீஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஏழ்நூறு மாணவர்கள் அறநூறு மாணவர்களை இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள், ஒரு ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணி இருப்பாங்க. ஒரு பெண் ஆசிரியராக இருக்காங்க உடற்கல்வி ஆசிரியர்னா அவங்க என்ன மாணவியை கண் பண் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போது அறநூறு இல்லை ஐநூறு இருக்கிற ஸ்ட்ரென்த்து அந்த ஸ்கூலில் ரெண்டு டீச்சர் இருக்கும்போது மாணவர்களுக்கு தனியாக ஒரு உடற்கல்வி ஆசிரியரும் மாணவிக்கு தனியாக ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருக்கிறதும் கரெக்டு தானே, சரியானது தானே. ஆனால் இது என்ன பண்ணுறாங்க பாருங்க, ஏழ்நூறுன்னு ஒன்று போடும்போது ஒரு மென் டீச்சர் தான் பாய்ஸையும் கேர்ள்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும், இல்லை ஒரு விமன் டீச்சர் தான் பாய்ஸையும் மென்னையும் கண்ட்ரோல் பண்ணும். இது மிகப்பெரிய குளறுபடியை போய் விடும். ஏற்கனவே பள்ளி குழந்தைகள் போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய இந்த சமுதாயத்தில் புறம்பான செயல்கள் எல்லாம் ஸ்கூல்லையே வந்து பார்த்திங்கன்னா அரிவாள் எடுத்துகிட்டு போய் வெட்டுற மாதிரியும், புகை பழக்கங்கள் இருக்கிற மாதிரியும், கஞ்சா அடிக்ஷன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இதையெல்லாம் தடுக்கணும், இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், மாணவருக்கு ஒழுக்க நெறியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இரநூத்தி ஐம்பதுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர்ன்ற நிலையை திரும்ப மாற்றி கொடுத்தா தான் கரெக்டு. ஆனால் இதை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு ஒழுக்க சீர்கேடை உருவாக்குற மாதிரி தான் இருக்குது. மேலும் பார்க்கலாம். இது அந்த அரசாணை நூற்றி ஐம்பது வெளியான நாள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை பற்றிய பதிவு ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த ஆயிஷா நியூஸ் டீச்சர் ஃபேமிலி கொடுக்குறேன். இந்த செய்தியை நம்ம முடிச்சிடலாம். இந்த ப செய்தியை கேட்குற அத்தனை பேருமே உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா ரெண்டு விஷயத்தில் பெரிய பாதிப்பு. ஒன்று என்னென்னா, பள்ளி மாணவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏழ்நூறு மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் வைக்கும் பொழுது ஒழுக்க சீர்கேடுகள், அதுக்கப்புறம் அவனுங்களுக்கு அங்கே இருக்கிற ப பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சரியான அந்த கேம்ஸு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நேரம் பத்தாது, கவனம் செலுத்த முடியாது. முக்கியமாக பணிபளு அதிகமாகும். இது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா வேலைவாய்ப்பின்மை. நிறைய ஆசிரியர்கள் பிபிஎட் படித்து முடிச்சிருக்காங்க. இப்போது உடற்கல்வி ஆசிரியர் ஆகணும்னு கனவோடு இருக்கிற நிறைய ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான தேர்வு வச்சே கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போது க கனவோடு இருக்கிற அந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி கனவு, அரசு பணி கனவு என்ன ஆகுதுன்னா சிதைக்கிறாங்க. எழுநூறு பேருக்கு ஒன்றுன்னு வைக்கும் போது என்ன ஆகும், இருக்கிற டீச்சர் எல்லாம் தூக்கின்னு போய் சர்ப்ளஸ் எக்ஸஸ்ன்னு சொல்லி பணி நிறுவல் பணி நிறுவல் பண்ணிட்ட அப்புறம் எப்படி இங்கே பணியிடம் கிடைக்கும்? இருக்கிறவங்களுக்கே நீ வேலை இல்லை, நீ அந்த பக்கம் வேறு ஸ்கூல் போன்னு சொல்லும் போது வேலையில்லா பட்டதாரி, வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர்களோட அந்த எண்ணிக்கை அதிகமாக போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுக்கும் அதிகமாக உள்ள உயர் உயர்நிலை பள்ளிகளில் இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள். ஏழ்நூறுக்கு அதிகமானால் ஏழ்நூறுலேருந்து எவ்வளோ எடுத்துகிட்டு வராங்க, அந்த ஆயிரத்தி நூறுரூவா எடுத்துகிட்டு வராங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏழ்நூற்றி ஒன்று ஐ ஆயிரத்தி ஐநூறு வரை உள்ள உடற்கல்வி ஆசிரியர்கள் கொடுத்துட்டாங்க. ஒரு உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஒரு உடற்கல்வி இயக்குனர் பணியிடம் ஒதுக்குறாங்க. ஸோ ஏழ்நூறுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா இரண்டு உடற்கல்வி ஆசிரியர் எடுத்துகிட்டு வராங்க. அந்த இரண்டு உடற்கல்வி ஆசிரியர் ஒரு உடற்கல்வி ஆசிரியரும் ஒருத்தர் உடற்கல்வி இயக்குனர் எடுத்துகிட்டு வராங்க. அதான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர். அது பிஜிடிஆர்பி செலக்ட் பண்ணுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமாக உள்ள மாணவர்கள் உள்ள மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டு உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் ஒரு உடற்கல்வி இயக்குனர் நிலைகளை பணியிடம் அனுமதிக்கப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே எத்தனை ஸ்கூல் தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸ்கூல் ஸ்ட்ரென்த்து. அதில் தான் வந்து ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டரும் ரெண்டு பிஇடி டீச்சரும் கொடுக்குறாங்க. இது சரியில்லை அப்படின்னு தான் தோணுது. இவ்வளோதாங்க இந்த செய்தி வந்து இவ்வளோதான் சொல்லி முடிக்கிறதோட இதில் பற்றி பேசுறதுக்கு நிறையா இருக்குது. இந்த பணி நிறுவலுக்கு காரணமான அரசாணை நூற்றி ஐம்பது வெளியிட்ட நாள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் விளக்கப்படுத்துகிறேன். அந்த அரசாணையை வச்சு சொன்னால் தான் அதோட விளைவுகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஒரு சாதாரண செய்தி கிடையாது. பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியுது. அரசு பள்ளி உபரி உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிரவல் ஜூன் நாலு கடந்து வந்துட்டோம். ஆனால் இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப பெரிய பிரச்சனையை உருவாக்க போகுது. எதிர்காலத்தில் அரசு பள்ளியில் உள்ள மாணவர்களோட ஒழுக்க நெறிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தறிக்கெட்டு போகிற மாதிரி ஆக போகுது. ஏழ்நூறு ஸ்டூடெண்ட்டை ஒரு உடற்கல்வி ஆசிரியர் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் அத்தனை உடற்கல்வி ஆசிரியரும் பணி பளுவு தான் அதிகமாக போகுது. பணிபளு அதிகமாகும். ஏழ்நூறு பிள்ளைகளுக்கும் சமமான உடற்கல்வியை போதிக்கிறதோ, அப்புறம் அவங்களுக்கு கேம்ஸு, ஸ்போர்ட்ஸு, அச்சீவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கவே முடியாது. எப்படி சொல்கிறது, மாவட்ட அளவில், மாநில அளவில், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில், இல்லை ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ், இந்த மாதிரி எப்படி ரெடி பண்ண முடியும்? ரெண்டு ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஒரே ஆசிரியர் உடற்கல்வியும் பார்க்கணும், கேம்ஸு ஸ்போர்ட்ஸையும் பார்க்கணும், அவனை மாவட்ட அளவில் மாநில அளவுலையும் தயார் பண்ணணும் பொழுது பணிபளு அதிகமாகுது. ரெண்டாவது விஷயம், வேலையில்லா பட்டதாரி உடற்கல்வி ஆசிரியர்களோட நிலைமை ரொம்ப மோசமாக போகுது. ஏற்கனவே தேர்வு இல்லாமல் இருக்காங்க. இப்போ ஏழ்நூறுக்கு ஒன்றுன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அப்போது வெளியிலேருந்து எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்ணி எடுக்க முடியும்? இருக்கிறவங்களே நீங்கள் ப பணி நிறுவல் பண்ணி ஏற்படுகின்ற வேக்கன்சி, மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. அதே மாதிரி இருக்கிற இப்போ காலி பணியிடங்கள், ரிட்டையர்மெண்ட்டு, விஆர்எஸ்ஸு, அகலமான இருந்த இந்த ரிட்டையர்மெண்ட் வேக்கன்சி வேக்கன்சி எல்லாம் உபரி ஆசிரியர்கள்னு சொல்லி நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி வேக்கன்சி வரும்? இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர் வச்சுக்கிட்டு ரிட்டையர்மெண்ட்டு, விஆர்எஸ் இதெல்லாம் இதில் இதிலெல்லாம் நீங்கள் உபரி பண்ணலாம். இரநூத்தி ஐம்பது மாணவருக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்னு வச்சுக்கிட்டு அதில் எக்ஸஸாக இருந்தாங்கன்னா அப்படி பண்ணும்போது நீங்கள் உபரி ஆசிரியர் பண்ணும்போது வேணும்னா நிறைய ரெக்ரூட்மெண்ட் வெளியில் வரும். இப்போ நீங்கள் மாணவர் எண்ணிக்கையை உயர்த்திட்டு ஆசிரியனுக்கு கம்மி பண்ணுறீங்க, அப்போ எப்படி புதிய ரெக்ரூட்மெண்ட் வரும்? கண்டிப்பாக உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை அப்படின்றது நூறு சதவீதம் அதிகரிக்க போது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விழிச்சுக்குங்க. உங்களுடைய உரிமைகள் என்ன, உங்களுடைய தேவை என்னன்றது நீங்கள் தான் பார்த்துக்கணும். தமிழ்நாடு அளவில் உள்ள உடற்கல்வி ஆசிரியர்கள் அத்தனை பேருமே இந்த பணி நிரவல் விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும். அரசாணை நூற்றி ஐம்பது செயல்படுத்திட்டாங்க, செயல்படுத்துகிறாங்க. அதை செயல்படுத்தாமல் உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும். ரெண்டு விஷயங்கள், மாணவர்களுக்கான ஒழுக்க நெறி சீர்கேடு இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போகணுன்றதுக்காகவும் நீங்கள் கேட்கலாம். ரெண்டாவது, படித்து வேலை இல்லாமல் இருக்கிற உடற்கல்வி ஆசிரியர்களுக்கான பணி வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும், அதுக்காக பழைய முறையை பின்பற்றணும்னு சொல்லி உங்களால் கேட்க முடியும். இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News twenty four into seven. அச்சம் தவிர உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். அதோட முக்கியம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாடு அளவில் எந்த சேனலும் பதிவு பண்ணாத நிறைய தகவலை ஆயிஷா நியூஸ் கொடுக்குது. ஆசிரியர்களுக்கும் அதை சார்ந்த பதிவுகள் எல்லாம் இங்கே தொடர்ந்து போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதுனால எனக்கு தான் லாஸு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கெயின்.